இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து புதிய புதிய படங்கள் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. லைக் that இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே வேற லெவல் செலிப்ரேஷன் இருக்கும். அதே மாதிரி முக்கியமா இருக்கக்கூடிய டாப் ஹீரோஸினுடைய படங்கள் ஃபெஸ்டிவல் டைம்ல ரிலீஸ் ஆகும். ரசிகர்கள் அதை தான் தீபாவளியாவே செலிப்ரேட் பண்ணுவாங்க. எப்படி நம்ம வீட்டில் வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்றோமோ அதே மாதிரி தியேட்டர்லயும் அட் ஈக்குவல் நைட்ல இருந்தே செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். வீட்டில் போய் லைட்டாக ஸ்வீட் சாப்பிட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தியேட்டரில் ஃபேன்ஸோட செலிப்ரேஷன் தான் அப்படி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு டாப் ஹீரோஸும் தங்களுடைய படங்கள் ஃபெஸ்டிவல் டைம்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு பயங்கரமா ஆசையும் படுவாங்க. லைக் that வரக்கூடிய தீபாவளிக்கு என்ன மாதிரி படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மந்த்ஸ் பேக்ல இருந்து ஒரு டாக் இருந்தது இல்லையா? அதுல vijay அவர்களுடைய sarkar படம், தல அஜித் அவருடைய விஸ்வாச படம், சூர்யா அவர்களுடைய என்ஜிகே படம், இந்த 3 படங்களும் தான்ப்பா வரக்கூடிய தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஸ்வாசம் படமும் என்ஜிகே படமும் அப்படியே பேக் ஆயிடுச்சு. வரக்கூடிய தீபாவளிக்கு thalapathy சோலோவா வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு thalapathy ஃபேன்ஸ் தான் செலிப்ரேட் ஆயிட்டு இருக்கும்போது ஸோ நாங்களும் ரெடியா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் குரல் கொடுத்தாங்க. யாரு அப்படின்னா vijay ஆண்டனியுடைய thimiru pudichavan படம், அதுக்கப்புறம் தனுஷினுடைய என்னை நோக்கி பாயும் தோட்டா அந்த படம். ஸோ ரொம்ப நாளாவே ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தீபாவளிக்கு வரும் அப்படின்னு சொன்னோடனே தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாம் சந்தோஷமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆர்கே சுரேஷ் அவருடைய நடிப்புல billa pandi படம் நாங்களும் ரெடியா தான் இருப்போம், நான் தலை ஃபேனா நடிச்சிருக்கேன், சப்போஸ் விஸ்வாசம் தள்ளி போயிருச்சுல billa pandi வருதுப்பா, நான் தலை ஃபேன்ஸுக்கு சரியான செலிப்ரேஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தீபாவளி ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாராம். ஸோ இப்போ இன்னொரு டீமும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. யாரு அப்படின்னா சசிகுமார் அண்ட் சமுத்திரக்கனி, இவங்க ரெண்டு பேருடைய நடிப்புல nadodigal 2 படம். ஸோ இந்த படமும் வரப்போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இந்த 5 படங்களும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு kollywood வட்டாரத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ பொதுவாகவே தீபாவளி நெருங்க நெருங்க சில பல படங்கள்லாம் தேட்டர்ஸ் கிடைக்காம பேக் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ரேஸ்ல பேக் ஆக போற படங்கள் என்ன, தீபாவளிக்கு கரெக்டா அக்யூரேட்டா ரிலீஸ் ஆக போறக்கூடிய படங்கள் என்ன அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஆடியன்ஸ் ஆகிய நாம என்ன படத்துக்கு பயங்கர எக்ஸைட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு நம்ம ரெடியா இருக்கக்கூடிய படங்கள் என்ன, எதுக்கு நீங்க போக போறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் நீங்க பார்க்க போற படத்தை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.